பெருமக்களே, அடுத்ததாக தமிழ் சமூகத்தில் திரைப்பாடல்களில் தமிழை புகுத்தி தமிழ் பாடல்களால் திரைப்பாடல்களை ஜொலிக்க வைத்த எங்கள் கவிப்பேரரசர் அவர்கள் பேச வருகிறார். முத்தமிழ் பெருங்கவிஞர் அவர்கள் எங்கள் பெருந்தமிழரை வாழ்த்த வருகிறார். அவரை உங்கள் பலத்த கரவொலியோடு வரவேற்பதை வாழ்நாள் பேராக நினைத்துக் கொண்டு கவிப்பேரரசர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
வாங்கப்பா, போட்டோகிராஃப்ஸ் எல்லாம் பின்னாடி வாங்க. வாங்க, சீக்கிரம் வாங்க. நாங்கள் பார்க்க வேணாமா கவிஞரை? வாங்க சார், சைடில் நில்லுங்க. போட்டோகிராஃபர் சைடில் நில்லுங்க. Please move.
இந்த இனிய விழாவுக்கு சிறப்பு வருகை தந்து மலர் வெளியிட்டு அன்பு பாராட்டியிருக்கும் தமிழ்நாட்டின் சட்டப்பேரவையின் மாண்புமிகு தலைவர் மதிப்புக்குரிய ஐயா அப்பாவு அவர்களே, இந்த விழாவின் பாட்டுடை தலைவர் நம் நெஞ்சுக்கு நெருக்கமான அண்ணாச்சி என்று அழைக்கப்படுகிற பெருமகன் வி ஜி சந்தோஷம் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் மேன்மைக்குரிய பெருமக்களே, அவையில் நிறைந்திருக்கும் பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்பத்தெட்டு வயது கொண்ட ஒரு மாமனிதரை வாழ்த்துவது என்பது எங்களுக்கெல்லாம் வாழ்வில் கிடைத்த ஒரு பெரு வாய்ப்பு. வாய்ப்பு என்றும் சொல்லலாம். அடுத்த சிறந்த வார்த்தை ஒன்று உண்டு. வாய்ப்பு என்பதை விட நற்பேறு என்ற சொல்லை நான் தெரிந்தே பயன்படுத்துகிறேன். எங்களுக்கெல்லாம் ஒரு பேறு, அவரை வாழ்த்துவது ஒரு பேறு, அவரை வந்து வணங்குவது ஒரு பேறு, இந்த விழாவில் கலந்து கொண்டிருப்பது பெருமக்களுக்கெல்லாம் பேறு என்று நான் நினைக்கிறேன். பிறக்கும் போதே சந்தோஷத்தோடு பிறந்தவர், பிறந்த பிறகு வறுமையிலும் சந்தோஷத்தோடு வளர்ந்தவர், வெற்றி பெற்ற பிறகு தன் சந்தோஷத்தை இந்த ஊருக்கு பகிர்ந்து கொடுப்பவர், சமூகத்தையும் சந்தோஷமாக இருப்பதற்கு துணை புரிகிறவர் என்றெல்லாம் அண்ணாச்சி சந்தோஷம் அவர்களை நாம் பெருமைவிட பேசலாம். நான் இந்த விழாவில் எவ்வளவு நேரம் பேசலாம் என்று எண்ணி பார்த்தேன். சபாநாயகர் அவர்களுக்கு நான் வழிவிட வேண்டும்.
உங்களுடைய உணவுக்கு நான் தடையாக இருக்கக்கூடாது. இருந்தாலும் கூட என்னுடைய உள்ள கிடக்கையை இந்த இடத்தில் வெளிக்காட்டுவது ஐயா சந்தோஷம் அவர்களுக்கு மாத்திரமல்ல, வந்திருக்கும் பெருமக்களோடு என் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று கருதுகிறேன். நண்பர்களே, இந்த முணுமுணுப்பு தயவு செய்து நிற்கட்டும். இந்த முணுமுணுப்பையும் சலசலப்பையும் உங்களைத்தான். ஒரு பேச்சாளன் ஒரு மேடையில் பேசுகிற போது அவன் அதிகமாக நேசிப்பது கர ஒலிகளை அல்ல, மௌனத்தை. மௌனம்தான் ஒரு பேச்சாளனுக்கு மிக பிடித்த ஒலி. அந்த மௌனத்தைப் போல சிறந்த சங்கீதம் ஒரு பேச்சாளனுக்கு இருக்க முடியாது என்று நினைக்கிறேன். எனக்கு ஒரே ஒலி மட்டும்தான் கேட்க வேண்டும். உங்கள் கர ஒலிகள் ஓய்ந்து, உங்கள் பேச்சரவம் ஓய்ந்து, எனக்கு கேட்க வேண்டிய ஒரே ஒரு ஒலி உங்கள் இதயம் துடிக்கிற ஓசை. இதயம் துடிக்கிற ஓசை எப்போது ஒரு சபையில் துல்லியமாக கேட்கப்படுகிற சூழல் நிலவுகிறதோ அது நல்ல சபை. அந்த சபைதான் ஒரு பேச்சாளருக்கும் பேச்சை கேட்கிறவர்களுக்கும் கொண்டாட்டக்காரர்களுக்கும் ஒரு களிப்பான சபை என்று நான் கருதுவேன். நண்பர்களே, இந்த பெருமக்களை பற்றி நான் சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று காரில் வருகிற போது சிந்தித்துக் கொண்டு வந்தேன். பன்னீர்தாஸ், சந்தோஷம் என்ற இந்த இரண்டு சகோதரர்களை பற்றி நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த இரண்டு பேரும் அதிகம் கல்லாதவர்கள். ஆனால் கல்வி என்பது ஏட்டு படிப்பா, பள்ளி படிப்பா, கல்லூரி படிப்பா, ஏடுகள் சொல்லிக் கொடுக்கிற அறிவா? இந்த ரெண்டு பேரையும் நான் திருவள்ளுவரின் தராசு கொண்டு நிறுத்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். இது வள்ளுவர் வாக்கு. எத்தனை புத்தகங்கள் படித்தென்ன, எவ்வளவு கல்வி கற்றென்ன, எத்தனை அறிந்தென்ன, கல்வி கேள்விகளால் மிகுந்தென்ன, உன்னுடைய உண்மையான அறிவு எதுவோ அதுதான் உன்னிடம் முன்னிற்கும், அதுதான் மேலோங்கி நிற்கும். இவர்கள் ஏட்டறிவை விட நாட்டறிவு கொண்டவர்கள், இவர்கள் அனுபவ அறிவு கொண்டவர்கள், பட்டறிவு மிக்கவர்கள், தென் மாவட்டத்தின் கூர்மை அறிவு கொண்டவர்கள். அதனால்தான் இந்த இடத்தை அவர்களால் சிந்திக்க முடிந்தது. இது யோசித்து பாருங்கள், ஒரு பழத்துக்குள் எத்தனை விதை என்று பார்ப்பவன் சராசரி மனிதன்.
ஒரு விதைக்குள் எத்தனை பழம் என்று பார்ப்பவன் சிறந்த மனிதன். இவர்கள் பழத்துக்குள் விதையை பார்க்கிறவர்கள் அல்ல, விதைக்குள் பழத்தை பார்த்த பார்த்தவர்கள். இது சவுக்கு காடு, ஒரு ஒற்றையடி பாதை. சவுக்குகளின் இரைச்சலும் கடலின் ஓசையும் கைகோத்து கிடந்த ஒரு அச்சம் தரும் காடு இந்த கடற்கரை பிரதேசம். இந்த சவுக்கு காடு மட்டும்தான் மற்றவர்களுக்கு தெரிந்தது. இந்த சவுக்கு காட்டுக்குள் ஒரு சந்தன காடு இருக்கிறது என்று கண்டுபிடித்தவர் பன்னீர்தாசும் சந்தோஷம் அவர்களும். வங்க கடற்கரை மட்டும்தான் உங்களுக்கும் எங்களுக்கும் தெரியும். அதில் தங்க கடற்கரையை கண்டுபிடித்தவர்கள் பன்னீர்தாசும் சந்தோஷம் அவர்களும். இந்த இடம் ஒரு பொட்டல் வெளி. இந்த பொட்டல் வெளியில் பூங்காவை காண தெரிந்தவர்கள் அறிவாளர்கள். என்ன ஒரு பறவையை கீழிருந்து எய்கிற வேடன் எப்படி தெரியுமா எய்வான்? பறவையை பார்த்து சரியாக எய்கிறவன் வேடன் அல்ல. ஏனென்றால் பறவை பறந்து கொண்டிருக்கிறது, இவன் இங்கிருந்து அம்பு தொடுக்கிறான். பறவையை நோக்கி இவன் அம்பு தொடுத்தால் அந்த அம்பு சென்று சேருவதற்குள் அந்த இடத்தை பறவை கடந்து விடும். அதனால் பறவை பறக்கிறது, இந்த அம்பு சென்று சேருவதற்கு சில நொடிகள் ஆகும். அந்த சில நொடிகள் இந்த அம்பு பயணப்படுவதற்கும் பறவை வந்து சேருவதற்குமான கால கணக்கீடு தெரிந்தவன் தான் ஒரு பறவையை வீழ்த்துகிற வேடன். இவர் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு, அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு, எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையின் வளர்ச்சி இந்த பாதை வழியாகத்தான், இதை கடந்துதான் சென்னை வளர முடியும். வளர்ந்து முடித்த சென்னை இங்கு வந்துதான் அமர முடியும் என்று கண்டுபிடித்தவர்கள் பன்னீர்தாஸ் அவர்களும் வி ஜி சந்தோஷம் அவர்களும். உங்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். இந்த தொலைநோக்கு பார்வைதான் உங்களுடைய வெற்றி. அதன் பிறகு உங்கள் முயற்சி. ஆச்சரியம் பாருங்கள், இந்த தினத்தந்தியில் ஒரு கட்டுரை வெளிவந்திருக்கிறது, சந்தோஷம் அவர்களை பற்றிய கட்டுரை. அதைத்தான் இங்கு காணொளியாகவும் காட்சிப்படுத்தி இருந்தார்கள். அதில் வந்திருக்கிற ஒரு செய்தி, தினத்தந்தி பத்திரிகையை வீட்டு வீட்டுக்கு விநியோகிப்பது இவர்களின் ஆதி தொழில். பத்திரிகையை வீட்டுக்கு வீடு விநியோகித்து அதே பத்திரிகைக்கு தலைப்புச் செய்தி ஆனவர்கள் மூவர்.
ஒருவர் ராமேஸ்வரத்தில் தினமணி பத்திரிகையை வீட்டு வீட்டுக்கு விநியோகித்து இந்தியாவின் ஜனாதிபதியான அப்துல் கலாம் எந்த பத்திரிகையை வீசி விநியோகித்தாரோ அதே பத்திரிகையில் இந்தியாவின் ஜனாதிபதியாகிறார் அப்துல் கலாம் என்று தலைப்புச் செய்தி வர வைத்த தலைமகன் அப்துல் கலாம். எந்த தினத்தந்தியை வீட்டுக்கு வீடு விநியோகித்தாரோ அதே பத்திரிகைக்கு விளம்பரமும் கொடுத்து தலைப்புச் செய்தியும் கொடுத்து தன்னுடைய வாழ்வியலை பதிவு செய்கிற ஒரு பெரிய வல்லமை விஜி பன்னீர்தாஸ் அவர்களுக்கும் சந்தோஷம் அவர்களுக்கும் வந்தது என்றால் இந்த தமிழர்கள் ஒவ்வொரு இளைஞனுக்கும் எடுத்துக்காட்டு. நண்பர்களே, இளைஞர்களே, நடுத்தர வயது கொண்டவர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை. இந்த விழா ஒரு தனிமனிதனை போற்றுகிற விழா அல்ல. அவர் தோளுக்கு பொன்னாடையும் பூமாலையும் போட்டு அவரை மதிப்பு செய்வதல்ல. வெறும் சொற்களால் பாராட்டிவிட்டு சோறு சாப்பிட்டு விட்டு போகிற விழா அல்ல. இந்த விழாவின் மூலம் இன்று எண்பத்தெட்டு வயதில் கொண்டாடப்படுகிற இந்த இளைய மூத்தவர் சமூகத்துக்கு எப்படி பாடமாக இருக்கிறார், இவரிடமிருந்து இந்த நிகழ்காலம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்பது யாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் இந்த விழாவின் நோக்கமாக நான் கருதுகிறேன். இன்னொரு முக்கியமான செய்தி, இன்னும் ரெண்டு செய்திகளை சொல்லி விடைபெற வேண்டும். பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். இந்த காற்று என்னை பேசச் சொல்கிறது, இந்த புல்வெளி என்னை பேசச் சொல்கிறது, புல்வெளியில் பூக்களாக நாற்காலியில் அமர்ந்திருக்கிற உங்கள் முகம் என்னை பேசச் சொல்கிறது. என் வார்த்தைக்கு பக்கத்தில் உங்கள் செவிகளையும் இருதயத்தையும் கொடுத்திருக்கிற உங்களை பார்க்கிற போது நிறுத்தாதே பேச்சை என்று நெஞ்சு சொல்கிறது. ஆனால் சில நேரங்களில் நெஞ்சு சொல்வதை கேட்க வேண்டும், பல நேரங்களில் மூளை சொல்வதை கேட்க வேண்டும். நெஞ்சு சொல்வதை விட மூளை சொல்வதை கேட்கிறேன், விரைவில் முடித்து விடு. இது அதற்கான சமயம் அல்ல. ஒரு விஷயம் சொல்லுகிறேன், நீங்க ரொம்ப புத்திசாலி சந்தோஷம் ஐயா, நீங்க ரொம்ப புத்திசாலி. எப்படின்னு கேட்டா, இது ரொம்ப முக்கியமான செய்தி சொல்ல போறேன். இது அவருக்கு மாத்திரமல்ல, இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு தாய்மாருக்கும் ஒவ்வொரு என்னுடைய தகப்பன்மாருக்கும் இளைஞர்களுக்கும் உரிய ஒரு செய்தி. நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோமே, அது அவ்வளவு நல்லதா? இவர் வாழ்வார். மல்லை சத்யா சொன்னது போல நூத்து முப்பது ஆண்டுகள் வாழ்வார். வாழட்டும், அதையும் தாண்டி கூட வாழ வேண்டும். நூறாண்டு வாழ்வது அவ்வளவு எளிதா?
நூறாண்டு வாழ்வது என்பது அவ்வளவு சுகமா? மனிதன் அறுபது வயதுக்கு ஆன பிறகே மெல்ல சர்க்கரைக்கு ஆட்படுகிறான். அது இப்போல நாற்பதுலேயே ஆரம்பிச்சிருது. கல்லீரல், கிட்னி, இருதயம் இந்த மூன்றும் மெல்ல மெல்ல தேய்மானம் அடைகின்றன. செவி புலன்களை மனிதன் மெல்ல மெல்ல இழக்கிறான். கட்புலன் மெல்ல மெல்ல காணாமல் போகிறது. சுற்றம் தொலைகிறது, குடும்பம் கரைகிறது, நண்பர்கள் நின்று போகிறார்கள். நமக்கு பேணி நமக்கு அன்பு செலுத்திய நண்பர்கள் தொலைதூரத்தில் போய்விடுகிறார்கள். மனிதன் மெல்ல மெல்ல தனிமைப்படுகிறான். ஒரு சமகாலத்தில் இருந்த நண்பர்கள், மனைவி, மக்கள், உறவு, சுற்றம், ஒரே சிந்தனையில் இருக்கிற மனிதர்கள் ஊடாடுகிற வரைக்கும் உறவாடுகிற வரைக்கும் வாழ்க்கை சுமையாக இருப்பதில்லை. முதுமையில் தனிமை என்று ஒன்று வரும். நோயுற்ற முதுமையின் தனிமை என்பது எவ்வளவு துன்பமானது என்பது இந்த மூத்த பெருமக்களை கேட்டால் சொல்வார்கள். இந்த மாதிரி ஒரு தனிமை வரும். யாராவது பேச மாட்டார்களா? ஒரு ராங் கால் வராதா? ஒரு ராங், ஒரு மனைவி பேசிக்கொண்டே இருக்கிறாள், ஒரு வயதான மனைவி பேசிக்கொண்டே இருக்கிறாள். நாற்பது நிமிஷம் பேசிட்டா. யாரு நாற்பது நிமிஷம்? நாற்பது நிமிஷம் பேசுறது யாரு? இல்ல இல்ல ராங் காலுங்க, அதான் வச்சுட்டேன். நாற்பது நிமிடம் ராங் காலாவது வருமா என்று எதிர்பார்க்கக்கூடிய காலம் அறுபது, எழுபது, எண்பது. எண்பத்தெட்டு வயதில் இந்த மனிதன் இப்போது தன்னுடைய சமூகத்தை இழக்காமல் இருப்பதுதான் வி ஜி சந்தோஷம் அவர்களின் பெரிய வெற்றி. நீங்க என்ன புத்திசாலி என்று நான் மூலத்தில் மொழிந்தேன் அல்லவா, அதை மீண்டும் உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எது புத்திசாலித்தனம் என்பது உங்களுக்கு தெரியும். வயசு இப்ப எண்பத்தெட்டு, இன்னும் நான் நூறாண்டுகள் இருப்பேன், நூறாண்டு வரைக்கும் இருப்பேன், தாண்டியும் இருப்பேன். அந்த வெறுமையை எப்படி நிரப்புவதுன்னு கண்டுபிடிச்சார். உங்களுக்கு நான் சொல்ல வருவது இதுதான். உங்கள் வெறுமையை, உண்டாகக்கூடிய வெறுமையை எப்படி நிரப்பப் போகிறீர்கள்? குடும்பம் குறைகிறது, நட்பு தள்ளி போகிறது, வாழ்வு சலிக்கிறது, முதுமை தள்ளாட வைக்கிறது. என்றைக்கு கழிப்பறைக்கு துணையோடு போகக்கூடிய வாழ்க்கை வருகிறதோ அன்றைக்கே வாழ்க்கையில் பாதியை ஒரு மனிதன் இழந்து விடுகிறான். தன்னுடைய உறுப்புகளை கழுவுவதற்கு, தன்னை தானே நிற்ப சுயமாக நிற்பதற்கு ஒரு மனிதன் தயார் இல்லை என்கிற போது வாழ்க்கை கைவிட்டு போகிறது. அப்படி ஒரு வாழ்க்கை அவருக்கு வரவில்லை. அதற்கு பதிலாகத்தான் இந்த தன்னுடைய வெறுமையை, தன்னுடைய நீண்ட வாழ்க்கையை அவர் தமிழ் கொண்டும் திருவள்ளுவர் கொண்டும் நிரப்பியிருக்கிறார். உங்க செல்வம் இதுக்கு தான் பயன்பட்டிருக்கு. உங்க செல்வத்தின் பயன்பாடு என்பது மிச்சமுள்ள வாழ்க்கையை நிரப்புவதற்கான பொருள், கச்சா பொருள் வேண்டும். அந்த கச்சா பொருள் தமிழாக இருக்கிறது, பிரமாதம். அந்த கச்சா பொருள் பல பேருக்கு மதுவாக இருக்கும். அந்த கச்சா பொருள் பல பேருக்கு உடையாக இருக்கும். அந்த கச்சா பொருள் பல பேருக்கு வெளிநாட்டு பயணமாக இருக்கும். அந்த கச்சா பொருள் பல நேரங்களில் பெண்ணாக இருக்கும், பொன் சேர்ப்பதாக இருக்கும். அந்த கச்சா பொருளில் இந்த கச்சு போன பொருள் எதுவும் இல்லை. எனக்கு தமிழ்தான் என் கச்சா பொருள், திருவள்ளுவர் தான் என் தனிமைக்கு துணை என்று சந்தோஷம் அவர்கள் முடிவெடுத்ததுதான் மிகப்பெரிய வெற்றி. வாழ்க. இது உங்களுக்கு உன் ஆயுளை நீட்டிக்கும், இது உங்களுக்கு சலிப்பை போக்கும். இந்த சலிப்புள்ள நீதிபதியை கேளுங்க, துணைவேந்தர்களை கேளுங்க, எனக்கு தெரியும் நண்பர்களை எல்லாம். இவங்களெல்லாம் பார்க்கிற பொழுது நம்முடைய முதுமையை எது கொண்டு நிரப்பப் போகிறோம் என்ற சிந்தனை வருகிறது. எல்லாருக்கும் வரும். சபாநாயகர் இருக்கிற ஆளு என்ன உயரம் பாருங்க, ஒரு தமிழனுடைய உயரம் இதுதான்யா. சபாநாயகர் அப்பா உயரம், தமிழன் சுருங்கி போயிட்டான். உண்மையான உயரம் அப்பாவு தான் தமிழன் உயரம். தமிழன் சுருங்கி போயிட்டான். அதாவது ராகவையங்கார் எழுதுறாரு, சேரன் செங்குட்டுவனுடைய அவன் அணிந்த இந்த போர் ஆபரணங்களை ஆய்வு ஆய்வு செய்கிறார். இந்த கவசம், இந்த உடைகள், இதையெல்லாம் ஆய்ந்து இதை சுமக்க வேண்டும் என்றால் அவன் இருநூற்று எண்பது பவுண்டு எடை உள்ளவனாக இருக்க வேண்டும், ஆறே கால் அடி உயரம் உள்ளவனாக இருக்க வேண்டும். சேரன் செங்குட்டுவனை பத்தி எழுதுறார். இந்த உயரம்தான் தமிழன் உயரம் குறைஞ்சிடக்கூடாது. வளைஞ்சு வளைஞ்சே தமிழன் குறைஞ்சு போனான். பாரம் சுமந்து சுமந்தே தமிழன் குறைஞ்சு போனான். நிமிர்ந்து நில்லு, அண்ணாந்து பாரு. போட்டோவுக்கு நிக்கிற போது நீ போட்டோகிராஃபரை பார்த்துட்டா உயரம் குறையும். அங்க பார்க்கணும் வீடியோவை. வீடியோவை பார்க்கிறவனுக்கு உயரம் கூட தெரியும், இவனை பார்க்கிறவனுக்கு உயரம் குறைவா தெரியும். அதனால எதை செய்து உயரத்தை உயர்த்த வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பா ஐயா உங்களை பார்க்கிற போது மெய்யான பழந்தமிழனை பார்த்த நிறைவும் பிரமையும் பிரமிப்பும் வருகிறது ஐயா. நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். அவர் குரல் கேட்டுச்சுன்னா அந்த சட்டசபையின் செங்கல் கூட ஆடி அதிர்ந்து அடங்குகிறது. அவ்வளவு பெரிய தளபதி மு க ஸ்டாலின் இதனை இதனான் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்.
அதில் நல்ல சொல்லாட்சி விடல்ங்கிறதா, விற்று தலையிடாத. இது ரொம்ப பேருக்கு தெரியல. அதனை அவன்கண் விடல், திருப்பி ஐயப்படாத, தலையிடாத, அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணாத, விட்டுடு. அதனை அவன்கண் விடல். அப்படி விட்டிருக்காரு தளபதி சபாநாயகரை விட்டுட்டார். அது அவர் தன் திறமையால் ஆண்டு வருகிறார். நீங்கள் வந்து அண்ணாச்சியை வாழ்த்தியது ஒரு அரசியல் தலைமையே வந்து வாழ்த்தியது மாதிரி. அவ்வளவு வாழ்த்து. நான் இவ்வளவு கூட்டத்தை எதிர்பார்க்கவில்லை. ஒரு எண்பத்தெட்டாவது பிறந்தநாள் காணுகிற ஒரு பெரியவருக்கு தமிழ் சமுதாயம் நீளமாக கூடியிருக்கிறது, அடர்த்தியாக கூடியிருக்கிறது என்பது எதை காட்டுகிறது? அவர் செல்வத்தையா, அவருடைய பணத்தையா, அவருடைய நிலத்தையா? அல்ல, அவரது மனம், இனிமையான குழந்தை மனம் என்பதைத்தான் இந்த கூட்டம் காட்டுகிறது. அவர் நெஞ்சை போற்றுவதற்காக வந்த கூட்டம். வந்தவர்கள் வாழ்க, வாழ்த்தியவர்கள் வாழ்க, வாழ்த்துக்குரிய பெருமகன் வாழ்க. இதோ இந்த மேடைக்கு வந்ததில் பெருமக்களை எல்லாம் பார்க்கிறேன், விஜிபி சகோதரர்களை பார்க்கிறேன், அவ்வை அருளை பார்க்கிறேன், என்னுடைய அப்துல் காதர் அவர்களை பார்க்கிறேன், மல்லை சத்யாவை பார்க்கிறேன். ஒரு கூட்டத்துக்கு இது எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா? ஒரு கூட்டம்ங்கிற கூட்டத்துக்கு போக நேரம் இல்லை என்பது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? இந்த கூட்டத்து இவர்கள் அத்தனை பேரையும் பார்க்க வேண்டும் என்றால் எனக்கு ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதம் இவர்கள்ட்ட முதல்ல இவங்க போன்ல கிடைக்கணும், அப்புறம் அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அது நமக்கு சரியா இருக்கணும். இவங்க அங்க போனா அவங்க தான் பேசிட்டு இருப்பாங்க, நாம பேச முடியாது. கூட்டத்தில் என்ன வசதி தெரியுமா? உங்களையெல்லாம் உட்கார வச்சுட்டு நாங்க பேசிட்டு இருக்கலாம், யாரும் கேட்க முடியும். அதுதான் கூட்டத்தின் மகிழ்ச்சி என்று நினைக்கிறேன். சந்தோஷம் ஐயா அவர்கள் வாழ்க. கவிதை எழுதுகிறீர்கள், கவிதை உங்களை வாழ வைக்கும். திருவள்ளுவர் உங்களை வாழ வைப்பார். திருவள்ளுவர் குறளை சொல்லி முடிக்கிறேன். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதில் பொன்றாத புகழும் குன்றாத நலமும் பெற்று என்றென்றும் வாழ்க. வணக்கம், நன்றி.
எங்கள் முத்தமிழ் பெருங்கவிஞர் அவர்கள், கவிப்பேரரசர் அவர்கள் மங்கள விழா காணுகிற எண்பத்தி எட்டாவது பிறந்த நாள் பெருவிழா காணுகிற அண்ணாச்சி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள் உங்கள் கரவொலியோடு.